உசிலம்பட்டி திமுக நகர் கழகம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி நகர திமுக சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உத்தப்ப நாயக்கனூர் மனிதநேய மகாத்மா ஜோதி வளர்ச்சி மையம் அறக்கட்டளைக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் நலத்திட்ட ஏற்பாடு மற்றும் உசிலம்பட்டி நகர திமுக செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் சரவணகுமார், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவர் கல்யாணி, அமைப்பாளர் குபேந்திரன், நகர அவை தலைவர் சின்னன், நகர துணைச் செயலாளர் உதயபாஸ்கரன், நகர பொருளாளர் து க ஜெயபிரகாஷ் ஆகியோர் முன்னிலையில் உத்தப்ப நாயக்கனூர் மனிதநேய மகாத்மா ஜோதி வளர்ச்சி அறக்கட்டளைக்கு தேவையான பலசரக்கு மற்றும் மல்லிகை பொருள்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் வடக்கு ஒன்றிய அவை தலைவர் பெத்தனன் எபினேசர், மாவட்ட இளைஞர் அணி ஜெகன், மாணவரணி பிரபு, மாவட்ட தகவல் தொழில் நுட்ப அணி துணை அமைப்பாளர் அலெக்ஸ் பாண்டியன், உசிலம்பட்டி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பிரவீன் நாத் சின்னப்பாண்டி, மாவட்ட பிரதிநிதி வீரா தினேஷ், கழக முன்னணியினர் பாறைப்பட்டி ராமசாமி, பாண்டீஸ்வரர், தசரதபாண்டி, சர்ச்சி, இளைஞரணி நிர்வாகிகள் சுஜேந்திரநாத், வேட்டு ஜெயராமன், அருண்குமார், தமிழரசன், சரவணன், ராமராஜன், சரத், பால்வீரணன், அன்பில் உதயா, பெருமாள் மற்றும் கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முடிவில் மனிதநேய மகாத்மா ஜோதி வளர்ச்சி அறக்கட்டளை தலைவர் மல்லிகா நன்றி கூறினார்.
மரியாதைக்குரிய அருமை சகோதரர் பார்த்திபனுடைய புதல்வர் அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற இளைஞரணியை சேர்ந்த அனைத்து நண்பர்களே, முத்தப்பணிகளை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு உசிலம்பட்டியுடைய நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், ஆதரவற்றோர்களுக்கான விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த நான்கு தினங்களாக உழைப்பாளர்கள், தொழிலாளர்களுக்கான விழாவெல்லாம் முடிந்து பயனாளிகளே பொருட்களை தேர்வு செய்து இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பயனாளிகளே பொருட்கள் தேர்வு செய்வது என்னவென்று சொன்னால், இந்த அறக்கட்டளைக்கு என்ன தேவை என்று நாங்களே ஒரு பொருளை கொடுக்காமல் அந்த பொருள் பயன்படாமல் போய்விடும். அதே போன்று சலூன் தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, இதில் யாரெல்லாம் பயன்பெறுகிறார்களோ அவர்கள் மூலமாக பொருட்கள் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு ஒரு பயனுள்ள விழாவாக உசிலம்பட்டி நகர் திமுக அந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றது.
அத்தோடு மட்டுமல்ல, இந்த விழாவை பொறுத்தவரை ஒரு சிறந்த விழா. நாங்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளும் விழா. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் சொல்ல போனால் இங்கே நாங்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றோம். நாங்கள் எல்லாம் சராசரி தாய் தந்தையர்கள். சராசரி தாய் தந்தையர் என்று சொன்னால் அதுக்குரிய மல்லிகாவை பொறுத்தவரை அடுத்தவர் பெற்ற குழந்தைகளுக்காக, ஆதரவற்ற குழந்தைகளுக்காக, யாரும் கவனிப்பாருக்கின்ற குழந்தைகளுக்காக பாடுபடக்கூடிய உயர்ந்த தாய் தந்தை நிலையில் இருக்கக்கூடியவர்தான் மரியாதைக்குரிய கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்ன பாக்கியம் என்று சொன்னால், இங்க இருக்க எல்லா குழந்தைகளும் அவரை தாயாக ஏற்றுக்கொண்டு மனதில் வைத்திருக்காரு. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த கடவுள் இந்த மையத்தையும் அவரையும் இந்த குழந்தையும் ஆசீர்வதிப்பார் என்று நாம் உங்களுக்கு துணையாக இருப்போம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த மனிதநேய மகாத்மா ஜோதி வளர்ச்சி டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட்டு சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். ஐயா அவர்களுக்கு, எங்களோட சேர்ந்தவங்க, நண்பர்கள் அனைவருக்கும், முதியோர்கள், குழந்தைங்க எல்லாத்துக்கும் உதவி செய்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. வருகை வருகை என்று வரவேற்கிறேன்.
இல்ல, குழந்தைங்க நிக்கிட்டு அங்க நின்றுக்கிறான். குழந்தைங்க அங்க நிப்பாட்டு.
பேசிக்காங்க. நீங்க முன்னாடி வாங்க, நீங்க முன்னாடி வாங்கம்மா. தள்ளி கேமரா பாருங்க.
பாய் சொல்லுங்க எல்லாரும் அவருக்கு.